எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம புதினா சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் ஒரு கைப்பிடி புதினா இலையை மட்டும் வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சாதம் செய்ய மண் சட்டி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம். நான் சாதம் வடித்து இந்த அளவுக்கு ஆற வச்சுருக்காங்க. அதை இந்த தாளிப்பு கூட சேர்த்து கலரிக்கலாங்க. சாதத்தை நல்லா கலந்தாச்சுங்க. சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.